மாநிலத்துக்கும் வெளியே போய் வாழ்றதுக்கும் தேவையான ரெண்டு லாங்குவேஜுமே இது போதும். இதை தவிர்த்து என்னத்துக்கு முன்னோரு இன்னொரு லாங்குவேஜ்?
அதனால் யாருக்கு எது வேணுமோ அது அவங்களே அவங்களுக்கு தேவையான அப்போ படிச்சுக்கிட்டோம். அடிஷ்னல் லாங்குவேஜ், இப்போ கனெக்டிங் லாங்குவேஜ் இங்கிலீஷ் இருக்குது, இதுவே போதுன்றது என்னுடைய கருத்து.
இப்போ வந்து இதை வேணான்னு சொல்றது பார்த்தீங்கன்னா டிஎம்கே ப்ளஸ் வந்து டிவிகே ப்ளஸ் வந்து விசிகா இவங்கெல்லாம் வேணான்னு சொல்றாங்க. பட் இவங்களாமே வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் வச்சு நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் இருக்கு. இது நீங்க
தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ற இவங்களே இவங்க நடத்துகிற ஸ்கூல் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சியா இருக்கு. இவங்க ஏற்றுக்கிற கொள்கை பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி கொள்கையா இருக்கு எல்லாமே.
ஆமா.
அதுவும் ஒரு ஸ்கூல் நடத்துகிற பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார்னு தமிழ்நாட்டில் மட்டும் முப்பதாயிரம் கோடி இன்கம் இருக்கு சிபிஎஸ்சி ஸ்கூலால.
ஆ. ம். Okay okay.
So politics நடத்துறவங்க ஆல்ரெடி அதனால தான் எல்லாமே சிபிஎஸ்சி ஸ்கூல் ரன் பண்ண தான் போறாங்க.
ஏன் தமிழ் வந்து ஆதிமொழி கிடையாதா? இல்ல வந்து அது வந்து அதனால பயன்பெற்றவங்க யாருமே கிடையாதா?
வணக்கம் மக்கள், இனி நம்ம எந்த டாபிக் பத்தி பேச போறோம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமா டிஸ்கஷன் பண்ணியிருக்க மும்மொழி கொள்கை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க இதை பத்தி நம்ம தினேஷ் கிட்ட கேட்கலாம். தினேஷ், மும்மொழி கொள்கையை பத்தி உங்களோட கருத்து என்ன? ஏத்துக்கலாமா வேணாமா? கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லுங்க.
என்னோட கருத்து மும்மொழி மும்மொழி கொள்கையை பற்றி பார்த்தீங்கன்னா என்னோட கருத்து வந்து நான் அதை ஏற்றுக்கல. ஏன்னா மும்மொழி கொள்கைன்றது ஒரு தேவையில்லாத ஆணி மாதிரி தான். ஆல்ரெடி தமிழ்நாட்டில் தமிழ் இருக்குது, ஆல் இந்தியா கனெக்டிங் லாங்குவேஜாக வேர்ல்டு கனெக்டிங் லாங்குவேஜாக இங்கிலீஷ் இருக்குது. இதை தவிர நமக்கு ஏதாச்சும் ஒரு மொழி வேணும்னா நம்ம எந்த நா எந்த ஸ்டேட்டுக்கு போகிறோமோ அந்த ஸ்டேட் மொழியை நம்ம கற்றுக்க போகிறோம். இதை வந்து ஆப்ஷனலாக கொண்டு வரணும் அப்படின்னு தமிழ்நாடு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் நினைக்கிறது வந்து என்னை பொறுத்தவரைக்கும் தேவையில்லாத விஷயம்.
நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறேன்னா அந்த குழந்தைய வந்து நான் நான் படி நான் நினைக்கிற லாங்குவேஜ் வந்து படிக்க வைக்க முடியல. அதுக்காக நான் வந்து மும்மொழி கொள்கை வேணும்னு நான் நினைக்கிறேன்.
நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த மும்மொழி கொள்கை வந்து ஆஹ் கண்டிப்பா இந்தி தீர்ப்பு கண்டிப்பா இதை புகுத்துறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி தமிழ் இருக்கு, அடுத்தது இங்கிலீஷ் இருக்கு. இந்த ரெண்டு லாங்குவேஜுமே இந்த மாநிலத்துக்கும் வெளியே போய் வாழ்றதுக்கும் தேவையான ரெண்டு லாங்குவேஜுமே இது போதும். இதை தவிர்த்து என்னத்துக்கு முன்னோரு இன்னொரு லாங்குவேஜ் வந்து ஆஹ் ஹிந்தி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வந்து ஒரு ஒரு அன்வான்ட் விஷயமா தான் இதை நான் பார்க்குறேன்.
மும்மொழி கொள்கையை பத்தி பார்த்தீங்கன்னா தினேஷ் என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, நம்ம அதர் ஸ்டேட் போகிறதுக்கு அந்த லாங்குவேஜ் இருக்கும். அதர் ஸ்டேட் போனால் அவங்களோட லாங்குவேஜ் நமக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அந்த நம்ம கொண்டு வரதுக்காக தான் மும்மொழி கொள்கையை ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் பக்கத்து ஸ்டேட்டுக்கு நீங்கள் இப்போ பெங்களூர் போகணும்னா அங்கே இருக்க பீப்புள் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணுறதுக்காக தான் கன்னடம் கற்றுக்கலாம். ஸோ அந்த மாதிரி பேசிக்காக கொண்டு வந்தால் மும்மொழி கொள்கை. இது ஒரு இந்தி திணிப்பு மட்டும் இல்லை. ஸோ இது நீங்கள் இது எப்படின்னா இந்தி திணிப்புன்னு கிடையாது. தேடா நீங்கள் ஒரு லாங்குவேஜ் நீங்கள் சூஸ் பண்ணி படிக்கலாம். அதுதான் கவர்மெண்ட் கொண்டு வர பார்க்குது.
அதனால் யாருக்கு எது வேணுமோ அது அவங்களே அவங்களுக்கு தேவையான அப்போ படிச்சுக்கிட்டோம். அடிஷ்னல் லாங்குவேஜ், இப்போ கனெக்டிங் லாங்குவேஜ் இங்கிலீஷ் இருக்குது, இதுவே போதுன்றது என்னுடைய கருத்து.
வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மும்மொழி கொள்கை இங்க எடுத்துன்னு வரணும்னு நினைக்கிறாங்க. இங்க இருக்க வந்து அரசியல்வாதிகள் வந்து இங்க ruling party, Tamil Nadu ruling party உட்பட எல்லாருமே வந்து வேணான்னு சொல்றாங்க. ஓகேங்களா? எதுக்கு வேணான்னு சொல்றாங்க இங்க இருக்கவங்க ஃபர்ஸ்ட்?
இங்க இருக்கவங்க வேணாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட இங்க இருக்க அரசியல்வாதிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி அவங்களோட கட்சிலாம் உருவாச்சு பார்த்தீங்கன்னா இந்தியை எதிர்த்து தான் அவங்களோட அரசியல் உருவானதே பார்த்தீங்கன்னா.
ஓ
இப்போ திமுக பார்த்தீங்கன்னா திமுக உருவான வரலாறு பார்த்தா இந்தி திணிப்பு, அதை எதிர்த்து ஒரு போராடி ஏகப்பட்ட பேர் தீ குளிச்சு அந்த காலத்துல. அப்படிதான் இந்தியை எதிர்த்து தான் அவங்க கட்சி உருவாச்சு. அப்படி இருக்க ஒரு கட்சி போய் இந்தியை ஏத்துக்குச்சுன்னா மக்கள் கிட்ட வந்து அவங்களோட கருத்து, அதாவது அவங்களோட கொள்கையெல்லாம் தப்பா போயிடும்.
okay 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 okay.
அவங்களோட கொள்கையை பார்த்தீங்கன்னா இந்தி எதிர்க்கிறது தான் அவங்களோட கொள்கையே.
அதாவது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மும்மொழின்னும் போதே இவங்களுக்கு தெரிஞ்சிடுது, ஓகே இவங்க வந்து ஹிந்திக்காக தான் மும்மொழி எடுத்துன்னு வராங்க, அதனாலே வேணான்னு ஸ்ட்ரைட்டாவே இவங்க சொல்லிடுறாங்க வேணான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இதை வேணான்னு சொல்றது பார்த்தீங்கன்னா டிஎம்கே பிளஸ் வந்து டிவிகே பிளஸ் வந்து விசிகா இவங்கெல்லாம் வேணான்னு சொல்றாங்க. பட் இவங்களாமே வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் வச்சு நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் இருக்கு. இது நீங்க என்ன கருத்து சொல்ல வரீங்க?
அதான் இந்த நியூஸை நம்ம கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி அண்ணாமலை தலைவர் தான் இந்த நியூஸ்லாம் கொண்டு வந்தாரு.
ஆமா சொன்னாரு.
இவங்களே ஹிந்தி வேணான்றாங்க. ஆனால் இவங்க பசங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயோட பையன் பார்த்தீங்கன்னா லண்டன்ல போய் பிரெஞ்சு படிக்கிறாரு. திருமாவளவன் ஐயா பார்த்தீங்கன்னா அவர் நடத்துகிற ஸ்கூல்ல வந்து ஹிந்தி இருக்கு.
ஆமா
அது ஒரு ஸ்கூல் நடத்துகிற பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார்னு ஸ்கூல், ஸ்கூல் பேரே ஆங்கிலத்தில் இருக்கு.
ஆமா ஆங்கிலத்துல இருக்கு.
இவங்கெல்லாம் வந்து தமிழை ஃபர்ஸ்ட் அவங்களோட தாய்மொழி தமிழை முன்னாடி வச்சு நம்ம மக்கள் தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ற இவங்களே இவங்க நடத்துகிற ஸ்கூல் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சியா இருக்கு. இவங்க ஏற்றுக்கிற கொள்கை பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி கொள்கையா இருக்கு எல்லாமே. ஸோ இவங்க வீட்டு பசங்களாம் ஒரு மாதிரியும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களாம் ஒரு அவங்களோட எஜுகேஷன் ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா காசு இருந்தால் நீ அங்கே படிச்சுக்கோ, காசு இல்லைன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுக்கோ அப்படின்னு சொல்றப்ப கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்க அதிகமாக இருக்காங்க, பிரைவேட் ஸ்கூலில் படிக்கிற பசங்க கம்மியாக இருக்காங்க. காசு இருக்கவங்களாம் நல்ல கல்வி எடுத்துக்கிறவங்க, காசு இல்லாத தமிழ் மட்டும் கற்றுக்கு தமிழ்நாட்டில் தான் இருக்க மாதிரி அப்படி டிஃப்ரெண்ட் ஆயிடுது. அதுக்காக தான் வந்து அண்ணாமலை வந்து இதை எடுத்து காட்டுறாரு.
அதாவது
தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் இருந்தாங்கன்னா இப்போ இருக்க ஆல்ரெடி நீங்கள் சொன்ன கணக்கெல்லாம் எடுத்து முடிச்சுட்டாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல் ஏற்றுக்கின ப பசங்களும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிற பசங்க வந்து ஐம்பத்தாறு லட்சமாகவும் கவர்மெண்ட் ஸ்கூலில் எடுத்து படிக்கிற பசங்க ஐம்பத்தி ரெண்டு லட்சமாக தான் இருக்காங்க. ஆல்ரெடி சிபிஎஸ்சி ஸ்கூல் படிக்கிறவங்க பசங்க கவுண்ட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
ஓ
ஸோ
சிபிஎஸ்சியா இல்ல C B S E plus matric private சொல்றீங்க?
C ஆ அதான் மும்மொழி கொள்கை ஏற்று நடக்கிற பள்ளிகள்.
Okay okay private.
ஆமாம், பிரைவேட் ஸ்கூல்ஸ்.
ஏன்னா சிபிஎஸ்சி பிளஸ் மெட்ரிக்ல இந்த மும்மொழி கொள்கை இருக்கு.
ஆமாம், மும்மொழி கொள்கை அதான் சிபிஎஸ்சின்னு ஃபுல்லாக சிபிஎஸ்சின்னு போகாமல் மெட்ரிகுலேஷன் கணக்கு எடுத்து சொல்கிறாங்க என்னன்னா மும்மொழி கொள்கை ஏற்று படிக்கிறது அப்படின்னு கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு லட்சம் ஆல்ரெடி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
ம்
கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற பசங்க ஐம்பத்தி ரெண்டு லட்சம்.
ம்
ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல் படி பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாமலை ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணிருக்காரு, ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் மட்டும் முப்பதாயிரம் கோடி இன்கம் இருக்குது சிபிஎஸ்சி ஸ்கூலால்.
ம் Okay okay okay
so politics நடத்துகிறவங்க ஆல்ரெடி அதனால தான் எல்லாமே சிபிஎஸ்சி ஸ்கூல் ரன் பண்ண தான் போகிறாங்க. இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் ரன் பண்ணுறாரு, அதே வேலை அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஒன்று ரன் பண்ணுறாரு.
ஓகே ஓகே. நார்த் இந்தியால இருந்து ஒரு சில ஸ்டேட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து வரவங்க வந்து வெல் எஜுகேட்டடா வராங்க. நார்த் இந்தியால இருந்து வரவங்க இங்க தமிழ்நாட்டுக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல அவங்க குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. ஒரு சில ஸ்டேட்ல இருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா அன்எஜுகேட்டடு, ரொம்ப கம்மி சம்பளம் வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா இங்க படிக்க வைக்கிறாங்கன்னா அவங்க வந்து அவங்க குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி வந்து இங்க படிக்க வைக்க முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி கம்மி சம்பளம் வாங்குறாங்க, பிரைவேட் ஸ்கூல்ல அவங்க குழந்தைங்களை படிக்க வைக்க முடியாது. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் அவங்க படிக்க வச்சாங்க அவங்க குழந்தைங்களை. அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்க குழந்தைங்க வந்து அவங்களோட தாய்மொழி வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்க முடியாம ஆயிடுது.
ஓகே, இது
புரியுதுங்களா? இப்போ நம்ம
இது வந்து எப்படி நான் பார்க்கறேன்னா, நீங்க சொல்றது இப்போ நீங்க வந்து அவங்க வந்து இங்க வந்துட்டாங்கன்றதுக்காக அவங்க லாங்குவேஜ் இங்க கத்து தர தேவையில்ல.
ம்
இங்க வந்தாங்கன்னா இங்க நான் இங்க என்ன லாங்குவேஜ் இருக்கோ அதை ப அதை படிச்சு ப பழகட்டும். ஏன் தமிழ் வந்து ஆதிமொழி கிடையாதா? இல்லை வந்து அது வந்து அதனால பயன்பெற்றவங்க யாருமே கிடையாதா? நிறைய பேர் இருக்காங்க. அதனால இந்த இந்த இடத்துல இந்த மண்ணுக்கு வந்து பிழைக்க வந்திருக்காங்களா, இங்க வந்து அவங்க லாங்குவேஜ்ல படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இங்க இருக்க லாங்குவேஜ்லயே படிக்கலாம். இதுவே தமிழ்நாடு வந்து நம்ம வட மாநிலம் போறோம்னு வைங்களேன், அங்க போய் செட்டில் ஆகிறோம். அங்க போயிட்டு எனக்கு வந்து தமிழ் கற்றுக் கொடுக்கணும்னு நம்ம சொல்லுவோமா? அங்க இருக்க சுச்சுவேஷனுக்கு எப்படியோ அது மாதிரி தான் நம்ம அடாப்ட் ஆகும். அங்க எப்படி சர்வே பண்ணுவோமோ அது மாதிரி தான் நம்ம சர்வே பண்ணுவோம். அதே போல அவங்க இங்க வராங்க, இங்க இருக்க மாதிரி சர்வே பண்ணிட்டோம்.
அதாவது டிவிகே ஹெட் விஜய் சார் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வச்சு நடத்துறாரு, ஓகேங்களா? அவர் கவர்மெண்ட் ஸ்கூலும் நடத்துறாரு, பிரைவேட் சி சிபிஎஸ் ஸ்கூல் நடத்துறாங்க. அதே மாதிரி வந்து ப்ளூ ஸ்டார் ஸ்கூலும் இவர் விசிகா ஹெட் நடத்துறாரு. டிஎம்கே சொல்ல தேவையில்ல, நிறைய சிபிஎஸ் ஸ்கூல் நடத்துறாங்க. இப்போ வந்து இவங்க இது வந்து கரெக்டா தப்பா?
மும்மொழி கொள்கை ஏத்துக்கிற மாதிரி தான். ஆல்ரெடி மும்மொழி கொள்கை ஏத்துன்னு தான் விஜய் வித்தியாசம் ஸ்கூலே ரன் ஆகுது.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி யூடியூப் நிறைய பேர் அவங்க ஸ்கூல்ல போயிட்டு கருத்து கணிப்பு, அங்கே ஸ்கூல் பசங்களை கூட்டின்னு பேரண்ட்ஸ் வரும்போது அவங்க கருத்து கணிப்பு கேட்டப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட், நீங்க நீங்க வந்து நியூஸ் சேனல் என்ன நினைக்கிறீங்கன்னா நீங்க வந்து விஜய் ஸ்கூல்ல வந்து இந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ட்ரெண்ட் ஆக்குறாங்கன்னா அது உண்மை கிடையாது. இங்க பாருங்க என் பையனை டென்த் தான் படிக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் நம்மளுக்கு நம்ம யூடியூப் சேனல் நிறைய பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா ஹிந்தி இருக்கு, ஏன்னா மும்மொழி கொள்கை இது வந்து சிபிஎஸ்சி ஸ்டேட் பண்ணி தான் ஸ்கூல் ரன் பண்றாரு.
ஆமா.
ஸோ அதை நம்ம ஏத்துக்கினா, மும்மொழி கொள்கை ஏத்துக்கினா தான் நம்மளுக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல நம்மளுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க ஸ்கூல் நடத்த. அப்படி நடத்தும் போது உள்ள வர நீங்க உங்க பசங்க அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹிந்தி ஏத்துன்னு படிக்கிறாங்க. என் பையன்
இப்போ வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஹிந்தி படித்தாதான் நாளைக்கு எதிர்காலம்னு இன்டைரக்டாக அவங்க ஹிந்தியை வந்து ஒரு பிரதான மொழியாக இந்தியாவில் கொண்டு வராங்க. அதுதான் பிரச்சனை. அதுக்காக தான் நாங்கள் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறதுக்கு முக்கிய காரணமே ஹிந்தியை பிரதானப்படுத்த படுத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக தான். இந்தியான்றது ஒரு ப பல்மொழிகள் எல்லாமே கலந்து ஒற்றுமையாக இருக்கிற ஒரு நாடு. அதில் ஹிந்தியை மட்டும் திணிக்கிறது வந்து தவறு.
நாலேஜ் கிடையாது. Hindi is also is one language. Okay, அது நாலேஜ் கிடையாது. நீங்கள் அதில் ஃபர்ஸ்ட் நம்ம கிளியராக இருக்கணும். ஹிந்தி நாலேஜ்னா அப்போ ஹிந்தி படிச்செல்லாம் அறிவெல்லாம் எதுக்கு நம்ம ஊர் பானிபூரி பானிபூரிலேருந்து மசாலா எதுக்கு அவன் விற்கிறான்? Hindi one kind of language, it is not a language.
Okay. Parents, school parents என்ன என்ன சொல்றாங்க? அவங்க என்ன சொல்றாங்க? வேணுன்றாங்களா வேணான்றாங்களா?
நீங்கள் ஸ்கூல் பேரண்ட் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ தான் நீங்கள் உள்ளே வந்திருக்கீங்க. இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா அது ஒரு டாப்பிக்காக தான் பேசியிருந்தோம்.
ம் ம்
அண்ணாமலை என்ன சொல்றாரு, டிஎம்கே தலைவர் என்ன சொல்றாங்க, டிவிகே தலைவர் அப்படி நம்ம இதை பற்றி வேணாம்னு சொல்லிட்டு அவரே ஏன் ஸ்கூல் நடத்துறாரு அப்படி தான் நம்ம பேசியிருந்தோம். இப்போ தான் நீங்கள் அந்த டாபிக் உள்ளே போறீங்க. பேரண்ட்ஸோட ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேரண்ட்ஸ்க்குமே ஓப்பனாக சொல்லணும்னா எந்த ஒரு பேரண்ட்ஸ்க்குமே அவங்க பையன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை போயிடுச்சு. அவங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு பையன் படிச்சானா அவன் எதிர்காலம் வந்து ஒரு கொஸ்டின் மார்க் ஆயிடும் அவனுக்கு.
போயிடுச்சு. ஓகே, அப்ப இங்க இருக்க பாமர மக்கள் வந்து தேர்ட் லாங்குவேஜ் கத்துக்கூடாது. அப்போ
இங்க இருக்க கத்துக்கிட்டோம், நான் கத்துக்க வேணாம்லாம் சொல்லல.
இல்ல இல்ல
மும்மொழி கொள்கை எடுத்தா தானே கத்துக்க முடியும்.
ஏங்க சொல்றது கேளுங்க, அது வந்து ஏன் இந்தியா இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நானும் ஹிந்தி எல்லாம் சொல்ல, அண்ணாமலை என்ன சொல்றாரு?
இல்ல இல்ல யா யாருமே அண்ணாமலையும் சரி பிஜேபி சரி மோடியும் சரி
அதுதான் நானுமே சொல்றேன்.
ஆஹ்
மும்மொழி கொள்கை ஏத்துக்கோங்க, மும்மொழி கொள்கை ஹிந்தி மட்டும் அப்படின்னு யாருமே சொல்லல.
சொல்லல.
ஆனா அது ஹிந்தி மட்டும்தாங்க வரும் உள்ள.
அப்படி கிடையாது.
காசு இல்லாத நாங்க வந்து அதுக்கு படிக்கிறதுக்கு என்ன வழி?
என்ன என்ன ஹிந்தி படிக்கிறது
அதுக்கு
ஹிந்தி கிடையாது, தேர்ட் லாங்குவேஜ்.
தேர்ட் லாங்குவேஜ் தாங்க. நீங்க ஸ்கூல்ல படிக்க வைக்கிறீங்கன்னா தாராளமா ஒரு டியூஷன் மாசத்துக்கு ஒரு ஐநூறு ரூபாய் ஒரு ஆயிரம் ரூபாய்
டியூஷன் படிக்கிறதே காசு இல்ல, டியூஷன் படிக்கிறது காசு இல்ல. நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல எடுத்துட்டு போனா அப்ப உங்களுக்கு சரி ஓகே, நீங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போய் விடுறீங்க. தேர்ட் லாங்குவேஜ் எந்த லாங்குவேஜ் படிக்க வைப்பீங்க நீங்க?
என் விருப்பம், என்னோட தாய்மொழி வேற லாங்குவேஜ் எது வேணா இருக்கலாம், எனக்கு பிடிச்ச லாங்குவேஜ் எது வேணாலும் இருக்கலாம், எது வேணாலும் நான் படிக்க வைப்பேன்.
சரி,
ஆனா ஏதோ ஒரு லாங்குவேஜ் படிக்க வைக்கணும், அதுக்கு என்ன வழி?
நீங்க
படிக்கிறது ஒன்றா இருந்தாலும் நம்ம ஒரு எஜுகேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம ஒர்க்குன்னு போகும்போது அங்கே ஹிந்தியும் தேவைப்பட போகிறது இல்லை, தமிழும் தேவைப்பட போகிறது கிடையாது. நம்மளுக்கு தேவைப்பட போகிறது இங்கிலீஷ் தான். ஸோ நீங்கள் அதுக்காக நீங்கள் வந்து ஒருத்தர் தேர்ட் இப்போ இவங்க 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 இந்த இந்த சேரை எடுத்துக்கோங்க. இவங்க ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி. இவங்க பையன் ஒருத்தன் வந்து மூணாவது லாங்குவேஜ் படிக்கணுன்ற ஆசை நீங்கள் கெடுக்க முடியாது. உங்களுக்கு வேணான்னா அங்கே நீங்கள் வேணான்னு தான் சொல்ல முடியும். வேணுன்ற பையனுக்கோசம் நீங்கள் படிக்கக்கூடாதுன்னு நீ சொல்ல முடியாது.
ஆமா,
அதே மாதிரி நான் எனக்கு வேணான்ற பையன் ஒன்னே வந்து நீ படிச்சாகணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ரெண்டுமே தப்பு தான். உனக்கு விருப்பம் இருக்கவங்க நீங்க படிங்க, விருப்பம் இல்லாதவங்க விட்டுருங்க. அதுதான் அண்ணாமலை சொல்றாரு. டிஎம்கே என்ன பண்றாங்கன்னா, இல்ல இல்ல என்னால கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா பேக்ல அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு ஜிஓ பாஸ் பண்றாங்க. இந்த மாதிரி பிஎம்சின்னு சொல்லிட்டு. அது என்ன பிஎம்சி என்னன்னு பாத்தீங்கன்னா, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல நாங்க ஏத்துக்கிற மாதிரி ஒரு ஜிஓ பாஸ் பண்றாங்க. அந்த ஜிஓ பாஸ் பண்ணி சைன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படி சொல்றாங்க. அதை பத்தி நம்மளுக்கு ஃபுல் டீடைல்ஸ் எல்லாம் நம்ம அந்த விஷயத்தை நம்ம கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
சைன் பண்ண
நான் சொல்றது என்னன்னா, அவங்க லாங்குவேஜை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணாதீங்க, எஜுகேஷனை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன்.
ஆஹ்
அதாவது அவன் ஹிந்தியில் படித்தாலே அதே நாலேஜை வாங்கிக்கிட்டோம், தமிழில் படித்தாலே அதே நாலேஜ் நாங்கள் நாலேஜ் வாங்கிட்டோம், இங்கிலீஷில் படித்தா நாலேஜ். லாங்குவேஜை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணாதீங்க, எஜுகேஷனை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுங்கன்றது என்னோட கருத்து.
இல்ல நம்ம லேங்
தனிப்பட்ட முறையில இந்திய உள்ள எடுத்துட்டு வந்துட்டா அங்க இருக்க மாநிலம் இங்க வந்து இங்க இருக்க மாநிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க. எங்க தமிழரும் பயப்படும். அதுக்கான அதுக்கான முன்னெடுப்பு தான் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து மும்மொழி கான்செப்டை எடுத்துட்டு வந்ததுனால நான் நினைக்கிறேன்.
நான் உங்களோட மூணு பேர் கருத்தை நான் ஏத்துக்கிறேன். பட் ஏத்துக்குனாலும் நீங்களும் திரும்பி நாங்கள் பார்க்கும்போது உங்களெல்லாம் பார்க்கும்போது டப்புன்னு டிஎம்கே ஞாபகம் தான் வருது. ஊர்ல சொல்லும் போதெல்லாம் உபதேசம் பண்ணும் போதெல்லாம் ஐயோ மும்மொழி கொள்கை வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு உங்களோட பசங்க திரும்பி திரும்பி நீங்க ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தான் படிக்க வைக்கிறீங்க. அந்த சிபிஎஸ் ஸ்கூல்ல போயிட்டு உங்க ஹிந்தி வேணும்னா எடுத்துக்கிறீங்க, வேணாம்னு அங்க போய் நீங்க ஒரு செலெக்ஷன் பண்ணிக்கிறீங்க. தவிர ஊருக்கு உபதேசம் பண்ணும்போது ஐயோ மும்மொழி கொள்கையா வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் ஆடுற மாதிரி தான் இருக்கு. ஸோ உங்களை பார்த்தா ஒரு டிஎம்கே குடும்பம் மாதிரி தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.
அதே தான் நானும் சொல்ல வரேன். நான் வந்து ஓப்பனா சொல்லிட்டேன், எனக்கு வேணும் ஒரு மும் தேர்ட் லாங்குவேஜ் வேணும்னு சொல்லிட்டேன். எனக்கு அது கரெக்டுன்னு படுது. அதுக்குன்னு நான் ஹிந்தி தான் வேணும்னு நான் சொல்லல, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
எனக்கு வந்து தேர்ட் லாங்குவேஜே வேணாம். எனக்கு வேணும்னா நான் வளரும் போது நான் படிச்சுக்கிறேன், அவ்வளவுதான்.
என்னோட கருத்தும் அதுதான். மூன்றாவது மூன்றாவது மொழி என்பது வேண்டாம். நமக்கு நமக்கு தமிழ், இங்கிலீஷ் இது ரெண்டு போதும். நமக்கு என்ன விருப்பமோ அதை நம்ம அதுக்கு நமக்கு தேவையான போது அதை பயின்றுக்கலாம். அதை ஒரு கம்பல்சரி ஆக்கணுன்றது, சட்டமாக்கணுன்றது என்னோட விருப்பம் கிடையாது.